Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 1 ராஜாக்கள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். சாலமோன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடந்தான். ஆனாலும் அவன் மேடைகளிலே பலியிட்டு தூபங்காட்டி வந்தான். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படத்தக்கதாய் இந்த நாளில் இந்த மாதத்துடைய கடைசி நாளுக்கு நேராக நாம் வந்திருக்கிறோம். 2025 பிறந்தது தெரியல, 2 மாதம் முடிஞ்சிருச்சுங்க. நிறைய விஷயங்களில் நம்மை நாம் மாற்றிக்கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மளோடு கூட இடைப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். ஒவ்வொரு விஷயங்களிலும் நாம் கவனமாய் நடக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை கேட்டுட்ருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடக்கும்போது நம்ம கூட இருக்கிற சிலருடைய வாழ்க்கையில் கூட நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்பட்டு மனம் திரும்புகிறதையும் பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளில் கூட சாலமோனை குறித்து சில விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். சாலமோன் கர்த்தத்தில் அன்பு கூர்ந்து தன் தகப்பனாக தாவீதின் கட்டளைகளில் நடந்தான். சாலமோன் நிறைய பேர் பேர் வச்சுருப்பாங்க. சாலமோன் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். தாவீது அந்த உரியாவுடைய மனைவியாக இருந்த விடத்தில் அந்த பற்சேபாளத்தில் பிறந்தவன் தான் இந்த சாலமோன். இன்றைக்கு கூட நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சாலமோனை போல் கர்த்தத்தில் அன்பு கூறுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பாசம் வைக்கிறவங்க இருக்காங்க, நேசம் வைக்கிறவங்க இருக்காங்க. ஆண்டவர் தான் இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அப்படியாப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறார்கள். சாலமோன் கர்த்தத்தில் அன்பு கூர்ந்தார். சாலமோன் தன் தகப்பனாக தாவீதின் கட்டளையில் நடந்தார். ஆனால் சாலமோன் மேடைகளில் பலியிட்டு தூபம் காட்டி வந்தார். கர்த்தர் அருவருத்த காரியங்களில் சாலமோன் செய்தார். ஆண்டவரிடத்தில் அன்பாய் இருந்தாலும் தாவீதின் கட்டளைப்படி நடந்தாலும் கர்த்தர் அருவருத்த காரியங்களில் சாலமோன் செய்தபடினால சாலமோன் நீதிமொழிகளை உரைத்தார். சாலமோன் மிகுந்த நாணம் உள்ளவராய் காணப்பட்டார். சாலமோன் ராஜாவில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அதே போல் சாலமோன் ராஜ மண்டபத்தை கட்டினார், பெரிய ஆலயத்தை கட்டினார். எல்லா இடத்துலிருந்தும் அவருக்கு வெகுமதிகள் வந்தது. அவன் ரொம்ப அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடிந்தது. ஆனால் சாலமோனால் பரிசுத்தமாக வாழ முடியாமல் போய்விட்டது. சாலமோனால் கர்த்தருக்குள்ள உண்மையாய் வாழ முடியாமல் போய்விட்டது. சாலமோனால் அந்த உலகத்தின் ஆசைகளும் இச்சைகளும் சாலமோனுடைய லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு அழிவை கொண்டு வந்துவிட்டது. காரணம் ஏன்? அவன் மேடைகளில் பலியிட்டு தூபம் காட்டி வந்தான்.
இந்த நாளில் கூட நிறைய பேர் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் உடனே அந்த இறந்த ஃபோட்டோவுக்கு நேராக மெழுகுவர்த்தி வைக்கிறது, விளக்கு வைக்கிறது, அதை வணங்குவது, இப்படி நிறைய பேர் நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய இடத்துல பார்க்குறோம். மேடைகளில் பலியிட்டு தூபம் காட்டி வருகிறது. நிறைய இடத்துல சில சம்பவங்கள் நம்ம பார்க்குறோம். இப்படியாப்பட்ட சில நபர்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் பார்க்க முடியாமல் சில அசிங்கங்கள் வந்து விடுகிறது பார்க்க முடிகிறது. எனக்கு பிரிய மாணவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் அப்படி செய்யவில்லை. ஆனால் செய்கிறவர்களோட கூட்டணி வைத்திருக்கிறீர்களா? அந்த ஆவியுடைய கிரியை உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். நீங்கள் செய்யலை பரவாயில்ல தான், ஆனால் அப்படியேப்பட்ட பலியிடுறவங்க இருக்காங்க, தூபம் காட்டுறவங்க இருக்காங்க, அவங்களோட கொஞ்சம் கொலாவிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஆவியுடைய போராட்டம் கிரியைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான அந்த நன்மைகளை கெடுத்துவிடும். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், பாவியான ஒரு மனுஷன் மிகுந்த ஆசையை கெடுக்கிறானா, நன்மைகளை கெடுக்கிறானா? உங்களுக்கும் நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், மிகுந்த கவனமாக இருங்க. சாலொமோன் கர்த்தத்தில் அன்பு கூர்ந்தாலும், சாலொமோன் கர்த்தரிடத்தில் உண்மை உத்தமாக வாழ்ந்திருந்தாலும், ஆனால் அந்த தூபம் காட்டு நிமித்தமாக அநேக மறுமண மாட்டிகள், அநேக இச்சைகளை விழுந்து போனார். சாலமோனுடைய லைஃபே அழிவுக்கு நிறைய போயிடுச்சு. மரணம் சரியான மரணமாக அமையலை, தேவனுக்கு விரோதமான காரியங்களை போயிடுச்சு. வேதம் சொல்லுகிறது, ஆரம்பத்தில் உண்மையாக இருந்த நீங்கள் இப்பொழுது மாம்சத்தில் விழுந்தது என்ன அப்படின்னு கேட்பது போல் அமைஞ்சு போயிடுச்சு. உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், இதை கேட்டுட்ருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஆண்டவரை நேசிக்கிறது உண்மை தான், பைபிள் வாசிக்கிறது உண்மை தான், சர்ச்சைக்கு போவது உண்மை தான், ஆண்டவரத்தில் பாசமாக இருக்கிறது உண்மை தான். சண்டே சர்வீஸை ஒரு நாள் அட்டன் பண்ணுறீங்க, பல நாள் மிஸ் பண்ணுறீங்க, டைமிங்கை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் பாருங்கள், மேடைகளை பலியிட்டு தூபம் காட்டி வந்தாண்ட வார்த்தையின் பிரகாரமாய் நிறைய விஷயங்களில் உலக ஆசைகளோடு ஒத்து போய் கொண்டிருக்கிறீங்க. உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க. சாலமோன் என்னதான் ஆண்டவரத்தில் அன்பாக இருந்தாலும் கடைசியில் அவருடைய வாழ்க்கை வீணாய் போயிடுச்சு. உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நாம் வீணாய் போவதற்காக இயேசுவின் ரத்தம் நமக்குள்ளே ஓடலை. வீணாய் இருந்த நம்மளை வெற்றியாளனாக மாற்றுவதற்காக, சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருப்பதற்காக தான் கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். இந்த மாதத்தின் கடைசி நாளுக்கு நிறைய வந்திருக்கிறோம். கர்த்தரை முழு மனதோடு நேசிப்போம். சாலமோனுடைய லைஃப் போல் நம்முடைய லைஃப் மாறிடக்கூடாது. ஆண்டவரே, உங்கள் அன்பு பிரச்சனை எங்களோடு கூட இருக்கட்டும், உங்கள் கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும், உங்கள் தயவு எங்கள் கூட இருக்கட்டும். இரக்கம் பாராட்டும் பரிசுத்த ஆஸ்வதியும் இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.